உண்மையிலே சிற்ப கலைஞர் என்பவர்கள் உண்மையிலே சரி விடு, நீ நல்லா இருக்கணும். ஒரு உலகம் பூரா உன்னுடைய கைவண்ணத்தில் கட்டின கோயில் சிற்ப நல்லா இருக்கணும். ஆமாம், உலகம் பூரா உன் புகழ் ஓங்கணும். சிற்பக்கலையை மட்டும் விட்டுறாத, உன் உடம்ப தேத்து போ. இவன் வாடி போயிருக்கேன் தேன்றாட்டம் எடுக்கிற மாதிரியே. என் தம்பி தான், பூரா தம்பி தான், தம்பி அண்ணன் தான். என்னடா வேணாம்ட்டாங்களா என்ன? சரி ஆள் வரலையா, அதெல்லாம் வேணாம்ட்டாங்களா? வா போவோம், வா போவோமா, பாத்தனூரில் போய் பிறகு தின்ட்டு வருவோமா? வா வா, காலையில் போவோம். சரி, பூரா என் தம்பியே தான். பூரா எதுக்கு வந்தேன்னு தெரியாமல். ஏன்னா இந்த சிரிப்பு இந்த பாசத்துக்கு மிஞ்சி இனிமேல நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் அது கிடைக்காது. அதே உண்மை. இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்கீங்களே, இத்தனை பேரை நிப்பாட்டி வச்சு பார்த்தா என்ன நடக்கும் தெரியுமா? எத்தனை பேர் சட்டியில் ஓட்டம் இருக்குன்னு இதெல்லாம் கஷ்டம். என்னே தடவி அவனாவது டியூப்லைட்டை கட்டுவானா? ஓ வேற ஈசை பிடிக்கிற மாதிரி கட்டி வச்சு.
என்ன அப்பா எல்லா சட்டிலையும் ஓட்டை இருக்குமானே?
ஏன் லைட் அடித்து களைச்சி பார்த்துட்டு வா, காக்கா மரத்துட்டு போய் இருடா. பொன்னடை போத்தி புகழாரம் படுத்தி வந்தவர்களெல்லாம் வாழ வைத்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழகத்திலே எத்தனையோ கிராமங்கள் இருந்தாலும் அதிலே ஒரு கிராமமாக நினைவுக்கு வருவது பாப்பனந்தல் கிராம பொதுமக்கள். இதெல்லாம் நாளைக்கு அடிக்கணும். இன்னைக்கு கும்பாசியம் காப்பை கழட்டியாச்சுல. பெரும்பாலும் இந்த கும்பாசியை வைக்கிறாலும் முளைப்பாரி வைக்கிற ஊர்களில் ஒன்று சொல்கிறேன், நாடகம் முடிஞ்சதுக்கப்புறம் காப்பை கழட்ட சொல்லுங்கய்யா. இல்லைன்னா உள்ளே வந்து பேர்டு வாய்ஸ் ஓவர் பப்புன்னு போடா வாடான்னு சொல்கிறான். என்ன பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னே அங்கே மண்டி போடுறோம், மண்டி ஓட்டு
மண்டி ஓட்டு என்ன பண்ணுவாங்க?
விளக்கு மாத்த எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். நீ பேசாமல் ஒரு அதிர்ச்சியாகவே கேட்காத. நானே யோசிச்சு யோசிச்சு தானே டைலாக் பேசிக்கிட்டு இருக்கேன். பெரிய மதுரை முத்து விஜய் டிவியில் ஸ்கிரிப்டை புலந்து எழுத்துருவார்.
சம்மு
இந்த பத்தியா சம்பந்தம் இல்லாமல் என்னைக்கே அறை வாங்கிட்டு கிழக்கு வந்து ஓட போறானா? எது எப்படி இருந்தாலும் அதா இதா எதா போன்றவற்றைகளை இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய கலைகளை புறான் வாழ வைத்து தானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் உயிர் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் பணிவான 10:45 இரவு வணக்கம். டயத்தோட கரெக்டாக இருப்பேன். என்ன எல்லாரும் முறைக்கிறீங்களே? என்ன முகமே அப்படித்தான். நீ போக மாட்ட. டான்ஸுக்கார பிள்ளைக்கு பொன்னாட ஒத்தரம்னு அப்படியே ஒத்த காலையில நீ போய் நமக்கு அது சித்தி மக. இப்ப தாண்டா நீர் கசிவே ஏற்படுது. ஒளி ஒளி வெட்டவழி பொட்டலிலே வெயில் நேரத்திலே குழாயை ஏற்றி கட்டி இரவு நேரத்திலே அத்தனையும் பாதுகாத்து நமக்காக இசையை தந்து கொண்டிருக்கின்ற கவிஸ்ரீ ஆடியோஸுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி பெண்கள் பூரா உயரத்தில் வச்சு ஆம்பளை பூரா கீழே உட்காந்துருக்கேன் பார்த்துக்கங்க தான். இதெல்லாம் நினச்சிக்கிட்டு ஒழுங்கா போல போல ஆம்பளையில பூரா எத்துற தட்டை வச்சு கருவாட்டை குழம்பு வைக்க சொன்னால் முள்ளள்ளி போடுற டேமட். பாரு என் சிங்கம் பூரா பாரு, நீங்கள் நல்லா இருக்கணும் தான். அப்படியே சாரத்தில் ஏறி கலவையை குழைச்சி கொடு. பூரா 100 நாள் வேலைக்கு போயிட்டு தாயை கட்ட ஒரு தாயம் எங்கடி ஒரு 12 என்ன 12 வீட்டில் நொட்டு 12 கிழிச்சு விட்டுருவேன் எல்லாத்தையும். அல்ல புழைங்க உழைக்கணும். ஏமாத்த நினைச்சா கடைசியில் நம்ம ஏமாற்றமாக வாழ்க்கை போயிடும். இன்னைக்கு சொல்றேன் எல்லாத்தையும், உழைப்பு அவசியம். நானா இப்போ வந்து 4 வார்த்தை பேசிட்டு உள்ள போனா என்ன செய்ய போறிய? என்னைய எம்கேஆர் போயிட்டாரு காசை கொடுத்து விடுமான்னு சொல்ல போறிய? ஏன் உழைக்கிறேன்? என் சொந்த பந்தங்கள் என் அண்ணன் தம்பி எல்லாருமே வந்ததுக்கு நிம்மதியாக போனோம். ஏன்னா பைக்கில் போயிட்டு இந்த கண்டாலிமா என்ன பப்புனக்கா போட்டதுக்கு கெடுத்து விட்டானடான்னு சொல்லக்கூடாது. ஓப்பன் டாக் தான். யாராவது ஒன்று செஞ்சு சொல்லாமல் இருந்திருக்குமா? ரெண்டு பேருக்கு நல்லா வீட்டு தகராறு தகராறு பண்ணி ரெண்டு பேரும் சட்டையை கிழிச்சு பாஞ்சு ஒருத்தன் அவன் காற்றை கடிச்சிக்கிட்டு இருக்கேன், ஒருத்தன் ஊட ஊடி வெதரை கடிச்சிக்கிட்டு இருக்கேன். கடிச்சுக்கிட்டே எடுத்துக்கிட்டு சொல்கிறேன், என்னைய கடிச்சிட்டே இல்லடா நான் கொடுத்த கணேஷ் போயில கக்குடான்றேன், அவன் நக்குடான்றேன்.
என்ன அப்போ கொட்டையை கடிச்சு எடுத்துட்டானா?
பாக்ஸில் இருக்கு. வேற அதிர்ச்சியா இல்லை, ரொம்ப சித்திரப்படுத்துறான்னா கனி பாரு உன்னை. சண்டை போடக்கூடாது,
எல்லாரும் கொட்டையை தான் கடிக்கணும்.
ஒற்றுமை அவசியம். ஒற்றுமையா இருங்க. காலையில விடிஞ்சா யாரு முகத்துல யாரு முளைக்கணும்? நீ பெரியாள் நான் பெரியாள் நம்ம சொல்றோம். பெத்த தாய் தான் பெரியாள். அப்படி சொல்லு என் சிங்கம், அப்படி தட்டு, உன்னையத்தான் நான் வணங்குறேன். நீதான்ப்பா ஆடியன்ஸு, நீதான்ப்பா ஆடியன்ஸ். அப்படி ஒரு ஆள் கிளப்பி விட்டுறணும்.
என்னத்த
எந்த சோக்கையும் கெடுத்து விட்டுறேன். கூட பேசி புகழ் சிசியனா விஜய் டிவி. தாய்மார்களுக்கு ஒன்று சொல்றேன் ஆத்தா, கணவர் என்ன சாதம் சைடிஸ் இல்லை என்ன செய்ய சொன்னா செஞ்சிரு.
எங்க என்ன முருகா, பொண்ணு கொடுக்குற ஆளுகெல்லாம் லேசாக நினைக்கிறியாக்க? பொண்ணு கொடுத்து விட்டு திருப்பி மாப்பிள்ளை மறு வீடு போய் சாப்பிட்டான்னா அந்த பொம்பளை போய் சொல்லாமல் வந்து படுக்காது. மாப்பிள்ளை வந்து எல்லாத்தையும் செஞ்சிடும். இட்லி வச்சிடும், நாட்டுக்கோழி அடிச்சிடும், மீனெல்லாம் பொரிச்சு கொடுத்துரும். இவன் மாப்பிள்ளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே 4 வீட்டில் சொன்னாத்தே அந்த பொம்பளைக்கு ஈம அடங்கும். மருமையை வந்துட்டாங்க. அவன் மலங்க பையன் தானே வந்துடுவேன். அங்கே ஆனை கஞ்சி இருக்காதுடி. காலையில் வந்தேன், ஒரு 2 உடி மாவை போட்டு தோசையை ஊற்றி நாட்டுக்கோழி அடித்து கொடுத்து நல்லா சிறுநாய் பீதிங்கிற மாதிரி தின்றுக்கிட்டு இருக்கேன்.
சி.
தொண்டில் இறங்காது வேண்டாமா எனக்கு நவாப்பு தான். அங்கே அவங்க ஆத்தா வீட்டில் ரேஷன் அரிசி திங்கிறது தெரியாதா? இது என்ன மயத்துக்கு சோறு போடுற? இது நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீ போலையே. நான் கல்யாணம் பண்ண ஊர்ல எல்லாம் போய் அப்போத்தான் காரை விட்டு இறங்கினேன். என்ன மருமம் புள்ள எப்போ ஊருக்கு போகுது அப்படின்ட்டேன். வந்தவனே ஏற்றி விட்டுருவாங்க வண்டியிலேயே. அதனால இந்த உலகம் ஒரு உருண்டை, அந்த உருண்டைக்குள்ளே உருண்டு பிறண்டை போறாமல் இருந்த உலகத்திலே அதெல்லாம் காதில வாங்காம போட்டி ஓட்டு உழைப்பை நம்பி வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழன் கேப்டன் விஜயகாந்தா ஜெயிக்கலாம். அவன் நம்மளை அப்படி சொல்லிவிட்டானே, இவன் இப்படி சொல்லிவிட்டானே, அவனை எதிர்த்து பேச முடியாம காசை வெட்டி போடுவான், மண்ணை வாரி தூத்துவோம் நினைச்சேன்னா நமக்கு திருப்பி அதே வினை வந்துவிடும். இந்த இங்க உருளாட்டியே நல்ல டைலாக் தான். இன்னைக்கு மது அருந்தாத மனிதர்கள் இருக்காங்களா? யார் இருக்கா? தண்ணி அடிக்காத ஆள் உரம் கைதுக்கு சூப்பர். எல்லார்ட்டையும் ஒரு எலும்பு சம்பளம் சூடத்தை வச்சு சத்தியம் வாங்கு. நல்ல உள்ள வெட்டி இழுத்து கட்டி அப்புறம் டேய் நீ போயிடுறா, சூத்தரிச்சு போவேன். நிறைய போதில் நின்றுட்டு இன்னைக்கு உனக்காகத்தே நான் குடிக்காம வந்தேன். என்ன டேமட், நீ மானாமரில் கந்திக்கிட்டு தெரியாது தெரியாதோ? 100 ரூபா என்கிட்ட வாங்கிட்டு போயிடுவேன். போய் தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் என்னை வந்து சட்டையை பிடிப்பானா பாவேன். கெட்ட வய. தண்ணி அடிங்க, வேணான்னு சொல்லலை, நல்லா பிராண்டட் சரக்கா வாங்கி அடிங்க. பக்காடி லெமன் வெரி குட். நீ தான் அதுக்கு ஹெட்மாஸ்டர், நீ தான்டா டிரைவர், நீ தான் டிரைவர். நல்ல சரக்கா வாங்கி அடிங்க. ஐயா ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், மேடையில் எம்கேஆர்னு ஒரு கோமாளி சொன்னால் நீங்கள் திருந்த போறீங்களா? கிடையாது. ஏதோ சிரிப்புக்கு இந்த குளிருக்கு தாங்காமல் கேட்டுட்டு அங்கிட்டு போயிடுவேன், அவ்வளோதான். ஏதா 500 பேர் உட்காந்துற இடத்துல ஒரு 4 பேர் திருந்தனால நான் அந்த மேடைக்கு பாப்பன் அந்த கிராம கும்பாசிக்கு வந்தது பெருமையாக நினைக்கிறேன் ஐயா.
எப்பயுமே குடிக்க மாட்டியா? சரி, நீ குடிக்கவே வேணாம், அடிச்சு விடு, தண்ணி அடிச்சு விடுன்ட்டேன். Double meaning no, single meaning தான். தங்கப்பாண்டி ரொம்ப சிரிக்காத. சரக்கு அடிக்கும் போது அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதில் நுணுக்கமாக சொல்லிக் கொடுப்பாங்க. என்ன சரக்கு அடிக்கும் போது என்னண்ணே ஒமட்டுது, ஏய் புளியங்குலையை தின்னிய, புளியங்குலையை தின்னுட்டு அடிவேன், செவனை பூத்திக்கவேன், அல்ல அழுக்குமையா. ஏ இப்போ நம்ம வைத்தியம் இவங்க டாக்டர் ஆகிட்டாங்க. டாக்டர்கிட்ட போ, என்ன சார் விறகு வெட்டிக்கிட்டு இருந்தே முள் அடிச்சு பிடிச்சி அப்படியே நாராஸ் அந்த இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டு அந்த கிரீமை தடவி விடுங்க, இந்த கலும்பை போயிடுவாங்க. சார் தலை கிருகிருன்னு வருது, ஸ்கேன் எடுங்க, மண்டைக்குள்ளே என்ன இருக்குன்னு இறங்கி பாருங்க. இப்போ குடிக்கிற ஆளே டாக்டர் ஆகிட்டான். மண்டை வெண்ணு வெண்ணு தெரிக்குது. அப்படியா, லைட்டாக 18 48 ஒன்று போடுவேன், மண்டை வழியாக இருக்காதப்பா. இரும புகசலாக இருக்குது. ரம்மு ரம்மு தான், ரம்மை தின்று விட்டு கருவாடை தொடு கருணா இருக்கும்பா. ஒன்றுக்கு இருக்கும்போது எரியுது. 2 பேர் கூலிங்கா போடு, 2 கிலோமீட்டருக்கு அடிக்கப்படா ஒன்றுக்கு. ஆனால் உன்னை எழுதிட்டு ஏபிசிடிக்கு மிச்சம் இருக்கும்டா ஒன்றுக்கு.
என்ன ரெண்டு பேரும் குடிச்சா அவ்வளோ ஒண்ணுக்கே வரும்?
வேற அனாதையா கடைசியாக ரேசு மாடு ஓடியாரும் பாரு, எந்த கிதறி வரும். அப்பத்தான் போய் 4 பேர் கேட்பேன், நம்ம மாடு முத வர வேண்டிய மாடுன்டுவேன். அந்த மாதிரி இவன் சோக்க சொல்லி முடிச்சுட்டு மறுபடியும் அவனா கிளப்புறேன். இந்த கிளம்பிட்டா இல்லை, சிறுநீர் இருந்து வாக்க போறேன், அவன் சொன்ன அளவுக்கு வருதா எப்படி? ஊரே சிரிக்குதே, நான் என்ன செய்வேன்? சிறுநீர் சோக்கு சிரிச்ச கிராமம் இது. சரிங்க, எப்படியாவது உங்களை சிரிக்க வைக்கணும், எனக்கு அது போதுமையா. நீங்கள் எல்லாருமே 1000 கவலையில் இருப்பீங்க, எனக்கும் அதிக கவலை இருக்கு ஐயா. அத்தனை நிர்வாகத்தை நம்ம பார்க்கணுமே, நம்மளை நம்பி அத்தனை ஜீவன் இருக்குன்னு கவலை இருக்குது. கவலையை எல்லா மனுஷனும் தொடர்ந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா யாரோடைய வேலையும் யாரும் சரியாக செய்ய முடியாது ஐயா. நீங்கள் நல்லா இருக்கணும் ஒரு பிறவியில், நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்த பிறவியில் நீங்களும் என் கூட கூட பிறந்த சகோதரனா நீங்கள் எல்லாருமே பிறக்கணும். நானும் இந்த கோமாளி ஓட்டு இதே ஊரில் பப்புனுக்கு நடிக்கணும். அது போதும். அன்னைக்காவது கொஞ்சம் தொகையை ஏற்றி கொடுப்பேன்னு நம்புறேன். நீங்கள் வந்து கெடுத்தவனே இந்த கெந்து காலம் தான்டா, சித்தப்பையனை சித்தப்பையன்னு கெடுத்து இழுத்துட்டேன். அன்பு இருந்தால் போதும், காசு பெருசு கிடையாது. காசு எல்லாட்டும் இருக்கேன். ஆனால் அது அளவுக்கு மீதி பணம் வச்சுருந்தா இரு மதிக்கிறேன் இல்லை. இப்போ தான் ட்ரம் செட்டை வர சொல்லியிருக்கேன். அந்த கடைசியிலேருந்து அடிச்சு ஒன்று இழுத்துட்டு வரே இல்லை. இப்போ நான் நீர்மலை எடுக்க போகிறேன் விரைவில். இந்த கிளம்பிட்டான்ல இவன் ஒரு நாளே இந்த ஜோக்கு 5 நிமிஷம் வேணா சிரிப்பானடா.
சண்முகம்,
அம்மா வயிற்று அடிக்குதே.
தொடர்ந்து இந்துக்களுடைய பண்டிகைகளை முறையாக செய்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். முறையாக எங்கே செய்கிற? மாடு வளர்ப்பேன், அந்த மாட்டுக்கு கிழங்கையும் கரும்பையும் கட்டி விடுவோம். இப்போ மாடு அவுத்துக்கிட்டு போகும்போது பின்னாடி வெடிகுண்டை வச்சு விட்றேன். டம்முன்னு வெடிச்ச உடனே உரிமையாளரை தூக்கி போட்டு அவன் மாடை மல்லாக்க விழுந்து மாடு அவன் மூஞ்சில் சாணியை போட்டுக்கிட்டு ஓடிடுது. எங்கே பொம்பளையாள் ஊரா மண்பானையை கழுவி கழுவி வீட்டுக்கு முன்னாடி அரிசி மாவு கோலம் போட்டு பொங்க கிண்டும் போது 10 பொம்பளையை சேர்ந்து பொங்கி வரும்போது குலவை எங்கே ஓடுற பூரா விரலில் விட்டுக்கிட்டு ப்ரெஸ் ஆட்டுற. ஓ அன்னைக்கு அப்படித்தான் ஒருத்தன் பொங்க பானைக்கு முன்னாடி எங்களை குலவை ஓட தெரியான்னு பொம்பளை சொல்ல அந்த இளவட்ட பைய போட்டேன். ஓ ஓன்ட்டேன். கணேஷ் போல எச்சி ஊரா வடிஞ்சு சீன்தேன்னு சொன்னாங்க.
சி
அதை 2 பேர் தெரியாதவங்க பொங்கச்சோரை வாங்கி தின்று விட்டு நெய் நிறையா சேர்த்தையலா அப்படின்றாங்க. நான் என்னத்தை சொல்ல?
ஊ.
இப்போ பூரா பொம்பளைய பூரா குக்கர் தான். குக்கரில் புருஷனுக்கு இவ்வளோ நீளம் கரும்பு ஒரு மொழியை வெட்டி கொடுத்து சேரை போட்டு அவர் கரும்பை தின்றுக்கிட்டே, ஏங்க நான் கோலம் போடுறேன், 2 விசில் வந்தோடனே அடுப்பு அமர்த்திருங்க. அவர் கடிச்சுக்கிட்டே இருக்கும்போது விசிலை மறந்துட்டார். ஒரு விசில் புதுச்சுன்னு அடிச்சிருக்கு, ரெண்டாவது விசில் அடைச்சிக்கிருச்சு. மூணாவது விசில் அடித்தவொடனே திணறி குக்கரு டம்முன்னு முகட்டில் அடிச்சு திடீர்னு கேட்டவொடனே பொண்டாட்டி வர்றதுக்குள்ள புருஷன் ஏனியை போட்டு பொங்க சோத்தை வலிச்சு நக்கிட்டு உக்காந்துட்டேன். உக்காந்துட்டு கரும்பை திங்கிறேன். சோறு வேக பத்தலை அப்படின்ட்டேன். என்னத்து செய்யலாமா? என்ன பொங்க? எல்லாத்தையும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த அந்த பாடியை இங்கே இழுத்துட்டு வரேன். மிஸ்டர் வினோத்குமார் இங்கே வாங்க, கேசரி எட்டி வச்சிருக்கேன் வாங்கிட்டு போ, இங்கே வா. நீனா சிரிக்காத ஆள் இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது. எந்த சோக்கு சொன்னாலும் தா இப்படி இப்படி என்ன பண்ற? பாட்டுதேன். எக்கோ.